முந்தைய அதால் போய்க்குள்ள அந்த அந்த கொட்டில்கள் போடுற இருக்குது தானே, அதில் வந்து கப்பு இல்லாமல் இந்த மரங்கள் இருந்ததாம். அந்த மரங்கள்லேயே தடியை வச்சு கட்டி இந்த காடுகளுக்குள்ளே போட்டிருப்பாங்க, அதிலேயே வச்சு கட்டி கொட்டில் போட்டுதாம். அதில் தான் அந்த கப்பு ஒரு கப்புகள் வித்தியாசமாக கிடக்கண்டி போட்டு கப்பு தூவான்னு சொல்லி மருவி வந்தான்னு சொல்லி
எல்லாம் பாவிச்சு கண்ணால் போல கிடக்குது. கப்புது கோப்ரட்டி இருக்குது. இருக்கு அவ்வளோ கப்புது ஒன்று இருக்குது. இது இப்போ பயன்பாட்டில் இல்லை இந்த இடம். இதுதான் கப்புது அந்தோனே கப்புது அந்த நத்திரண்டு போட்டிருக்குது. கிமு சங்கம், நினைக்கிறேன் கிராம முன்னேற்ற சங்கம் போல இருக்குது. இது ஒரு பழைய பில்டிங் ஒன்று.
ஜோலி செய்து ஒரு ஆள் மட்டும் அந்த ராசோரம் 5.5 கோடியை கட்டினது. இப்போ அதுக்கு அதான் கோயில்களுக்கு ஓகே, கோயிலுக்கெல்லாம் அந்த திருவிழா நடக்கிற நேரங்கள் எல்லாம் குறைஞ்சது டெய்லி 3 மூட்டை 4 மூட்டை அரிசியாக அவ்வளோ சனம் வரும் கோயிலுக்காண்டி.
கோயிலுக்கு.
அந்த டைம் நல்ல சனம் வரும். இப்போ.
சொல்லுங்க.
யாழ் வடமராட்சி கப்புது நுணுப்பாவளை திருவருள்மிகு கயாவல்லி மகாவல்லி சமேத காட்டுக்கந்த சுவாமி தேவஸ்தான பிரதம குரு பேசுகிறேன். இவ்வாலயமானது 19800ஆம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஆலயம், மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். இவ்வாலயத்திலே வழிபாடுகள் பூஜைகள் எல்லாம் சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இவ்வூரிலே வசிக்கின்ற முருகப்பெருமான் அடியவர்கள் இப்பொழுது வெளிநாடுகளிலையும் பிற பிற இடங்களிலையும் வசித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே விசேஷ தினங்களுக்கு அந்த அடியவர்கள் யாவரும் வந்து இந்த விசேஷ காலங்களிலே பூஜை வழிபாடுகளிலே கலந்து கொள்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த முருகப்பெருமானானவர் தான் தோன்றியாகத்தான் இங்கே வருகை தந்து வீட்டிருக்கின்றார். அதுவும் அருகாமையில் இருக்கின்ற அந்த கேணியிலே ஒல்லாந்தர் காலத்திலே அந்த விக்கிரகங்கள் அந்த கேணியிலே இருந்து எடுக்கப்பட்டு அந்த விக்கிரகத்தை தான் மூலமூர்த்தியிலே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய அடியவர்கள் இந்த ஆலயம் முந்தைய நிலையிலே சிறிய ஒரு கொட்டிலுங்கிலே ஒரு வேலும் அதற்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் தான் இருந்திருக்கிறது. அதை வைத்து அப்படியே வழிபாடு செய்து அதன் பிற்பாடு தான் நிறைய ஆலயங்களிலே பூஜைகள் வழிபாடுகள் செய்து ஆலயத்தை தங்களுடைய திருப்பணி வேலைகளாலே இப்பொழுது புதுப்பொலிவுடன் ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள் பரிபாலன சபையர்கள். நான் இவ்வாலயத்துக்கு வருகை தந்தது 2018ஆம் ஆண்டு தான் இந்த ஆலயத்திலே வருகை வந்து கோயிலை பொறுப்பேற்று பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது 2023ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்தோடு தான் எம்பெருமானுடைய ஆலயத்திலே பஞ்சதள ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு வில்லு மண்டபங்கள் அமைக்கப்பட்டு புதுப்பொலிவோடு இருக்கின்றது. எஞ்சியிருக்கின்ற வேலைகளும் இனிவரும் காலங்களிலே செய்வதற்காக நிர்வாக சபையினர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவ்வூரை வசிக்கின்ற யாவரும் எம்பெருமானுடைய கருணையினாலே சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள்லாம் இந்த ஆலயத்தை மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று வெளிநாடுகளில் இருந்து அதற்குரிய பங்களிப்பை எல்லாம் இங்கே ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமைகளிலே எம்பெருமானுடைய ஆலயத்திலே விசேஷ பூஜைகள், வழிபாடுகள், அன்னதானம் போன்ற நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. அதே போன்று மாதா மாத உற்சவத்திலே கார்த்திகை உற்சவமானது எம்பெருமானுக்கு மிகவும் அபிஷேக வழிபாடுகள், எம்பெருமான் வீதி வலம் வருகின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. எம்பெருமானுடைய உற்சவமானது வைகாசி மாத விசாக நட்சத்திரம், அதோடு வைகாசி பருவ நாளிலே தீர்த்தமாடுகின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. அந்த 10 தினங்களும் எம்பெருமானுடைய ஆலயத்திலே உற்சவ வழிபாடுகள் சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அத்தோடு எம்பெருமானுடைய ஆலயத்திலே விசேஷ தினமாக அங்கே கந்தசஷ்டி விசேஷ பூஜை வழிபாடுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. அதிலேயும் சூரசங்காரமான நிகழ்வு இவ்வாலயத்திலே இடம்பெறுகின்றது. அந்த வகையிலே எம்பெருமானுடைய அடியவர்கள் வெகு வெகு தூரத்திலே வீற்றிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விசேஷ தினங்களுக்கெல்லாம் குறித்த நேரங்களுக்கு ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த திருத்தொண்டுகளை எல்லாம் புரிந்து எம்பெருமானுடைய உற்சவங்களிலே கலந்து கொள்கின்றார்கள். இவ்வூரிலே அடியவர்கள் இல்லாட்டியும் விசேஷ தினங்களுக்கு தங்களால் இயன்ற ஒத்துழைப்பு எல்லாம் நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் தூர தேசத்திலிருந்து வருகை தந்து எம்பெருமானுடைய ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த உற்சவங்களிலேயும் இந்த வழிபாடுகளிலேயும் தங்களால் இயன்ற சிறிய தொண்டுகள் எல்லாம் புரிந்து ஏற்பாடு செய்து எம்பெருமானுடைய பூஜை நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எம்பெருமானுடைய ஆலயத்தை சிறந்த முறையிலே வழி சமைத்து கொண்டிருக்கின்ற தற்போதைய ஆலய பரிபாலன சபையினர்கள் அவர்களும் ஒவ்வொரு கிராமங்களில் வசிக்கின்றார்கள். அந்தந்த கிராமங்களில் வசிக்கின்ற அந்த முருகப்பெருமான் அடியவர்களாகிய பரிபாலன சபையினர்கள் விசேஷ தினங்களுக்கு ஆலயத்துக்கு வருகை தந்து தங்களால் இயன்ற அந்த நிர்வாக சபை உறுப்பினர்களாகவும் தங்களால் இயன்ற அந்த ஒத்துழைப்புகள் எல்லாம் நல்கி எம்பெருமானுடைய வழிபாடுகளுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் தங்களுடைய ஒத்துழைப்புகளை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு எம்பெருமானுடைய ஆலயத்திலே இந்த உற்சவ காலங்களிலே 10 தினங்களும் அங்கே சன்னதி ஆலயம் மற்றும் வெள்ளிக்கிற வாழ்வை ஆலயங்களிலே பக்தர்கள் எவ்வளவு கூடியிருக்கின்றார்களோ அதே போல எம்பெருமானுடைய ஆலயத்திலே நிறைய பக்தர்கள் வந்து தங்களுடைய வழிபாடுகள் எல்லாத்தையும் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயும் மிகவும் சிறப்பாக எம்பெருமானுடைய ஆலயத்திலே ஆனி மாத உத்தர நட்சத்திரத்திலே ஆனி உத்தர தரிசனம். அதற்கு பிற இடங்களிலே அடியவர்கள் காவடிகள் எடுத்து எம்பெருமானுடைய ஆலயத்துக்கு வருகை தந்து அந்த காவடி கரகங்களோடு எம்பெருமானுடைய ஆனி உத்தர வழிபாடானது காலாகாலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மிகவும் சிறப்பாக நுணுப்பாவளை காட்டுக்கந்த சுவாமி என்று சொல்லுகின்ற அடியவர்களுக்கு எம்பெருமான் எந்த நேரமும் தன்னுடைய திருவருட் கடாட்சத்தை அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய திருவருட் கடாட்சம் மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று கூறி அடியனுடைய இந்த சிறிய ஆசி உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். விக்கிரகம் இருக்கின்றது.
ம்.
விக்கிரகம் தான் அந்த காலம் வைத்து வழிபாடு செய்தார்.
ம்.
அதுக்கு முன்னம் வேல் இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் விக்கிரகம் இருந்தாங்க.
ம்.
அந்த 3 விக்கிரகம் இந்த இதிலிருந்து தான் எடுத்தது. வேறு பொருட்களும் எடுத்தது. மற்ற ஒரு விநாயகர் பெருமான் சிலையும் எடுத்து அது களவு போயிட்டு இந்த கணி தான் அம்மன் இருக்குது.
ரெண்டு காணி இருக்கிறது காரணம்
அது இப்போ கட்டியிருக்கணும். முந்தைய ஒரு இது மாதிரி இருந்தது, துறவு மாதிரி.
இல்லை, அங்கே அது கண்ணகியம்.
கண்ணையம்மன் அதுதான்.
அது மூன்று இருக்கு. அது என்னது காண்டி?
அங்கால வந்து பாதாள வீரர், அவரும் இந்த காவல் தெய்வமாக தான் இருக்கின்றார்.
நடுவுக்கு இருக்கிறது ரெண்டு மண்டபம் மாதிரி இருக்கும்.
கண்ணையம்மன். ஓ, அது நின்றாங்க. இதுதான் முதல் ஆதி காலத்திலே கட்டியிருந்தது. ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னே 2009ஆம் ஆண்டு அங்கால மாற்றி வச்சிருக்கணும். அது அம்மன் அதில் இருக்க பிரியப்படையில் அவன் இஞ்சால மாற்றணும். இந்த 23ஆம் ஆண்டு கும்பாசத்துடன் இஞ்சால மாற்றி அதை அந்த இடத்துக்கு வந்தால் அப்புறம் அவன் சிறப்பான இது
திருப்பி இஞ்சாலே. அதுக்கும் தனியாக பூ இதெல்லாம் நடக்கிறது.
தனி ஒரு நேர பூசை இருக்கு. மற்றது வேறு முருகன் அருள் என்னென்னா இந்த கேணியில் இருந்தால் அப்படி அவர் மாவட்டபுர கந்தசாமி முருகன் எப்படியோ அதே மாதிரி தான் மூலமூர்த்தியாக இருக்கிறது.
தாண்டல்
மற்ற ஊர்ல யாருமே இல்லை என்று.
அதுகள் அதை வந்து என்னென்னா அந்த அடிப்படை இதுகள் சில வசதி வாய்ப்புகள் குறைஞ்சு கொண்டு போகுது. பள்ளிக்கூடம் மற்றது அப்படியான கடைகள் எல்லாம் குறைவு. மற்ற ஊரில் வசித்த நியாயமான மக்கள் எல்லாரும் வெளியிடங்களில் போய் மற்ற எல்லாரும் கூடுதலாக வெளிநாட்டு இதெல்லாம் இருக்கணும். ஒரு அந்த முருகன் கஷ்டப்பட்டு வச்சிருக்கு. எல்லாரும் வசதி வாய்ப்பு மற்ற இதாக தான் இருக்கணும். அந்தந்த விசேஷங்களுக்கு வந்து தங்களோட காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டு போயிடுறது. மற்ற நேர்த்திகள் நிறைய செய்து கொண்டு இருக்கணும்.
மறந்த மறந்த அந்த திடல்னு சொல்லி தானே, அது பேர் வர்றதுக்கு காரணம் என்ன?
ஓ, அந்த நேரங்கள்ல அந்த அந்தணர்கள் வந்தால் இல்லை அப்படியே இருந்த குடி கொண்டிருந்தபடியே அது அப்படியே அந்தணத்தில்
சைவரோட கூட இங்கே இருந்தது.
கூடியவாம். அந்தணத்தில் இருந்த பிராமணாக்கள் அப்படியே அந்தணர்கள் ஐயாக்கள் அவை அப்படியே அதில் குடி கொண்டிருந்தார்.
இந்த இடத்துக்கு கிராமத்துக்கு கபுது என்று சொன்னீங்க பேர்.
இல்லை, கப்போது தான் சரி.
ஓ, கப்புது.
கப்போது நுணுப்பாவல்.
இந்த இடத்தை கப்புது என்று சொல்லினோம். அதுக்கு அந்த பேருக்குரிய அர்த்தம் என்ன? வித்தியாசமா இருக்குது தமிழ்ல.
அது சமஸ்கிருதமா என்ன பேர் விளங்கு அதான்.
கப்போது அன்றைக்கு எனக்கும் அந்த சரியான இது தெரியலை. ஆனால் கப்போது நுணுப்பாவலே காட்டு கந்தசாமி தான் முருகன்.
கப்புது வந்து முந்திலேருந்து இருக்கேன் அந்த பேர்.
ஓ, ஆதி காலத்திலே இந்த கப்போது நுணுப்பாவல். இது இந்த ஆலயத்துக்கு எல்லா இடத்துலையும் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும் பரவாயில்ல. முருகன் அடியவர் வந்து தங்களோட வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கணும். ஒரு குறையண்டு இல்லை. என்னென்ன இதுகள் பூசை நேரங்கள் வெள்ளிக்கிழமையில 3 கால பூசை, மற்றும்படி 2 காலம் காலமையும் பின்னர்.
மேலே இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு போக்குவரத்து வசதி
இந்த ரோட்டு நாங்கள் மெயின் ரோட்டெல்லாம் வரணும். இப்படி இதில் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அதை சரி வர செய்து கொண்டிருக்கணும். இன்னும் இதாண்டு இல்லை. மழை காலங்களில் வந்து கொள்ளலாம்.
அந்த ரோடு செய்யணும் என்ன.
ஓ, வெயில் காலங்களில் மற்ற இந்த ரோட்டும் கொஞ்சம் செய்து இது சில சில இதுகள் இருக்குது அபிவிருத்தி வேலை. மிச்சம் இந்தியாவில் தீர்மானங்கள் எடுத்திருக்கணும். மிச்ச வேலை செய்கிறது அங்காலையும் ஆறுமசாமிக்கு ஒரு ராஜபுரம் இருக்கு.
ஆ ஆ
எல்லாமே ஏற்பாடு செய்திருக்கணும். இதோட செய்வோம்.
இது கப்புதில் இருக்கிற நாங்கள் முதல் பார்த்த முருகன் கோயில். இப்போ இருக்கிறது அடுத்ததாக நாங்கள் வந்து பிள்ளையார் கோயில் உண்டு. அதை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இங்கே ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லை. ஆனால் பூசைகள் மட்டும் நடைபெறது. இந்த கிராமத்தை பார்த்தோம்னு சொன்னால் கூட இங்கே விவசாயங்களும் கால்நடைகளும் மட்டும்தான் இங்கே இருக்கிறது. அதில் இங்கே இருந்த ஆட்கள் முதலே யுத்தத்துக்கு பிறகு இங்கேருந்து கரவெட்டி நெல்லியடி அங்கால சைட் கொஞ்சம் பேர் மூவ் பண்ணியிருக்கணும். அதை விட கரவாசி பேர் வெளிநாடுகளுக்கு போயிருக்கின்றார்கள். நாங்கள் இதன்று பார்க்குறது என்னென்னு சொன்னால் சரசால குருவிக்காட்டோட தொடர்பட்ட அந்த ஒரு நீரேந்தும் பிரதேசத்தில் இந்த கப்புது என்ற ஒரு சைட் இருக்கிறது. இப்போ அந்த நீங்கள் பார்க்குற அந்த நீரோட்டங்கள் இருக்குது, அந்த கடல் தண்ணி மாதிரி வந்து தெரியுது, அதெல்லாம் நீரேந்தும் பிரதேசங்களாம். ஆனால் இந்த ஊரில் ஆட்கள் குறைவாக கிடக்கு. ஒருத்தரையுமே இதுவரை நாங்கள் இன்னும் பார்க்கல.
வெளியில் போகிறது இந்த சொல்லுங்கள் 95ஆம் ஆண்டு இடம்பெயர்வு. அதுக்கு பிறகு இஞ்சால இராணுவத்தின் பிரசன்னம். அதுக்கு பிறகு இப்போ பள்ளிக்கூடங்களில் பொடிகள் இந்த இது குறைஞ்சினோடனே பொடிகள் இப்போத்த காலத்து முந்தின காலம் வந்து நாங்கள் படிக்கக்குள்ள பள்ளிக்கூடம் போய் வந்தால் காணுமான்ற மாதிரி. இப்போ அப்படி இல்லை தானே, முழுக்க டியூஷன் தானே மெயின். அந்த இதில் நார்மலாகவே 5ஆம் ஆண்டு 1ஆம் ஆண்டுலேயே பிள்ளைகள் அங்கால போயிடும். அப்போ பள்ளிகள் படிப்புக்காண்டி அங்கால போயிட்டு.
நான்
ஏகாம்பர வித்தியாலயம், kapputhu ஏகாம்பர வித்தியாலயம் ஓயில் வரையும் இருந்தேன்.
எத்தனையாம் ஆண்டு வரையும் படிப்பிக்கிறீங்க?
நாங்கள் படிக்கக்குள்ள முதல்ல மூடினது நான் நினைக்கிறேன் 2010 11 அப்படி தான் முடியும் நினைக்கிறேன்.
முதல் எத்தனை எப்போ முடியினது?
10 11 அப்படி எனக்கு முடியாது, அந்த கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. 10 11க்குள்ள முடியிருக்கும். ஓயில் நாங்களெல்லாம் ஓயில் படி இதுக்குள்ள படித்து பெரிய இதில் போனவெல்லாம் இருக்கலாம். நல்ல உத்தியோகத்தில் நல்ல இதாக இருந்த எல்லாரும் இருக்கணும்.
மாணவர்கள் குறை வேண்டாம்.
மாணவர்கிட்ட வசதி இப்போ என்ன இப்போ நாங்கள் 2004-5 அந்த பள்ளிக்கூட படிப்பு மட்டும் இல்லை, டியூஷன் படிப்புன்னு சொல்லி வந்துட்டுதல்லோ, அதோட தான் எல்லாம் அங்கால மாறினது.
இது சமுத்திய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் J382 kapputhu. இங்கே கால்நடைகள் இருக்கிறதால இங்கே கால்நடைகளுக்கு நடமாடும் சேவைகள் அப்படின்னு சொல்லி இங்கே நடந்திருக்குது. இது 7ஆம் மாதம் நடந்தது ஒன்று ஒரு துண்டு தான் ஒட்டியிருக்கணும். இதுதான் kapputhu இந்த J82 கிராம சேவக அலுவலகம் ஆக இப்போ அந்த பள்ளிக்கூடம் இயங்கி வருகிறது. இதுதான் பாழடைந்த நிலையில் காணப்படும் கப்பூதூரில் இருக்கிற பாடசாலையினுடைய தற்போதைய நிலை. இங்கே மக்கள் மாணவர்கள் என ஒருவரும் இல்லாத காரணத்தால் தற்சமயம் இந்த நிலையிலே காணப்படுகின்றது. ஒரு கிராம சேவை அலுவலகம், ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் இதெல்லாம் இங்கே இயங்கி வருது. ஆனாலும் இந்த பாடசாலையிலே இயங்கி வருகிறது. இந்த பாடசாலைக்கு பின்புறம் இந்த பாடசாலை ஒரு துப்புரவு பணியின்றி அப்படி ஒரு இதாக காணப்படுகின்றது. பாடசாலைக்குரிய தளவாடங்கள் மேசைகள் எல்லாம் அப்படியே விட்டது விட்டபடியே எல்லாம் கிடக்குது.
விவசாய வசதிகள் ஓகே, நல்ல என்னென்னு சொல்கிறது. இப்போ வெளியிடங்கள்ன்ற விவசாயத்தை பார்க்கல இங்கே விவசாயம் எல்லாரும் இப்போ இங்கே நிற்கணும். வெளியில் போனாலும் முழு பேரும் முழு ஒரு விவசாய காணியும் ஃப்ரீயாக இல்லை.
வந்து விவசாயம் செய்கிறது.
வந்து விவசாயம் செய்யணும். இரவு 8:30 9 நிற்பினோம், இல்லை இரவு நிற்பினோம். தோட்டக்காவல் அப்படின்னா இரவு நிற்பினோம், போயிடுவினோம். ஏப்ரல் வரையும் நிற்பினோம். இப்போ இனி வேறு கள்ளர் பிரச்சனை, மாட்டு கள்ளர் தோட்டத்துக்குள்ளே கள்ளர் அது எல்லாம்
கள்ளர் பிரச்சனை அப்படி ஒன்றும் இல்லை.
கால்நடைகளும் இங்கே இதுதானே.
கால்நடைகளும் களை போகுது.
என்னோட சனத்தின் இது குறைவு தானே. அவங்க வராங்க, கட்டி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள திரும்பி பார்க்கறாங்க, சின்ன நேரம் கொண்டு விடுவாங்க. ஏற்றி வாகனங்கள் ஏற்றி கொண்டு போடுவாங்க. என்ன மாதிரி போகுது வருதுன்றது தெரியாது.
பிரச்சனை இல்லை.
சனம் முதல் இருக்கைக்குள்ளே கரண்ட் இல்லை, தண்ணி 2000 ஆண்டு வந்தது, கரண்ட் 2006 ஆண்டு வந்தது. ஆனால் சனம் இருக்கைக்குள்ள இது எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. தண்ணிக்கெல்லாம் நாங்கள் எத்தனையோ கிலோமீட்டர் போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ தண்ணி வசதி இருக்குது, கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. ஆனால் சனம் இல்லை.
வெளியில போனாங்க திரும்ப வரையும்.
வெளியில் போனால் என்னடா படிப்போட போன எல்லோரும் பேர்ந்தாவே அந்த அங்கே இருக்கிறதா அவைக்கு சுதந்திரம் மாதிரி. அவை அங்கால போய் காணியில் வேண்டி வீடுகளை கட்டி அங்காலேயே செட்டில் ஆகிடணும். ஆனால் தோட்டங்கள் எல்லாத்துக்கும் விஞ்ஞான் வரும்.
எத்தனை வீடு இருக்கு, எத்தனை பேர் இருக்காங்க இப்போ?
வீடுகள் கணக்கு இருக்குது. ஆனால் தச்சமே ஒரு 15 18 குடும்பம் தான் இருக்குது.
எங்க குடும்பம் தான் இருக்கு.
18 குடும்பம் இங்கே இதுக்குள்ளே அங்கே அது வேறு, எல்லாம் ஒரே ஜிஎஸ் பிரிவு தான். இதுக்குள்ளே ஒரு 15 18 குடும்பம் இருக்கிறோம்.